தமிழ் பேசும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கங்கள். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து டென்த்தாக முடிச்சிருக்கீங்க, இல்லை ப்ளஸ் டூ முடிச்சிருக்கீங்க, இல்லை நீங்கள் ப்ளஸ் டூ ஃபெயில் ஆயிடுச்சிங்க, இல்லை நீங்கள் டிகிரி படிச்சுட்ருக்கீங்க, இல்லை டிப்ளமோ படிச்சுட்ருக்கீங்க, படித்து முடிச்சுட்டு நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி நம்ம மாத வருமானம் வேலை தேடிக்கிட்டு நம்ம மாத வருமானம் எப்படி அமைச்சு கொள்ளலாம், மாதம் ஒரு குறைந்தது ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வருமானத்துக்கு முதலீடு இல்லாமல் எப்படி பண்ணலாம், அதை எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற விவரங்கள் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நினைக்கிறத அடையிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட மனசையும் நம்மளுடைய மூளையும் வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, மாதம் உங்களுக்கு ஒரு இன்கம் வந்தது அப்படின்னா இதை பற்றின கவலைகள் இல்லாமல் வேலைகள் ஒரு பக்கம் நம்ம தேடிட்டே இருக்கலாம், ஒரு பக்கம் இந்த வேலைகள் மூலமும் நம்ம வந்து இன்கம் சம்பாதிக்கலாம். அப்போது அதை வந்து இந்த பதிவில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்ப்போம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் இந்த பதிவில் நம்ம பேச போகிறோம். எல்லாத்துக்கும் வந்து கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும், எல்லாத்துக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு ஐடியா வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போது அந்த டாபிக் முன்னாடி போகிறதுக்கு ஒரு சின்ன கதை வந்து சொல்கிறேன், கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும், கேளுங்க. ஒரு பெரிய நிறுவன அதிபர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பிஸ்னஸ்ல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடி ரூபாய் வந்து அவருக்கு லாஸ் ஆகுது, அதாவது நஷ்டம் ஏற்படுது. அப்போ ஒரு ஒரு வழிப்போக்கா அவர் நடந்து போயிட்டு இருக்காரு. நடந்து போயிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பூங்கா பார்க்குறாரு, அதாவது இயற்கை ரம்மியமான சூழ்நிலை அமைஞ்சிருக்கிற ஒரு பூங்காவை பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த பூங்காவை வந்து ஒரு மேசையில போய் அவர் உட்கார்றாரு. உட்கார்ந்து கண்ணை மூடிட்டு ஒரு ஆழ்ந்த சிந்தனையில ரொம்ப மன சோகத்தோட அடுத்து என்ன பண்ண போறோம், இன்னும் பத்து நாள் இருபது நாள்ல நம்ம நடுத்தெருவுக்கு வரப்போறோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில வந்து ஆஹ் கண்ணை மூடிட்டு ஆழ்ந்த சிந்தனையில உட்காந்துருக்காரு. அப்ப அந்த வழியா வந்து ஒரு பெரியவர் வராரு. அவர் வந்து இவர் உட்கார்ந்துருக்கிற அந்த நிலையை பார்த்துட்டு பக்கத்துல வந்து உட்கார்ந்துட்டு அவர்கிட்ட வந்து நீங்க எந்த ஊரு, என்ன விஷயம், ஏன் இப்படி வந்து சோகமா உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சை கொடுக்குறாரு. பதில் சொல்றாரு, இல்லைங்க எனக்கு இந்த மாதிரி என்னோட தொழில வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் எனக்கு வந்து நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியாம பெரிய மனக்குழப்பத்துல இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர்கிட்ட சொல்றாரு. அப்போ அந்த பெரியவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஊர்ல இருக்கிற பெரிய செல்வந்தர்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த நிறுவன அதிபர் வந்து அவருக்கு தெரிஞ்ச ரெண்டு பேரை சொல்றாரு. அப்போ அதுல ஒருத்தர் தான் நான் அப்படிங்கிற மாதிரி இந்த பெரியவர் சொல்றாரு. உங்களுக்கு நான் உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாருன்னா, அடுத்து அவருக்கு அஞ்சு கோடி ரூபாய் நஷ்டத்துக்கு என்ன பண்றாருன்னா ஐம்பது கோடி கோடி ரூபாய்க்கு ஒரு செக் சைன் பண்ணி கொடுக்குறாரு. அதை பார்த்தோன்னே அந்த நிறுவன அதிபருக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. இந்த காலத்துல இப்படி மனுஷங்கள் இருக்காங்களா வாங்கிட்டு சொல்றாரா, ஏன் இது நான் எப்படி உங்களுக்கு திருப்பி தரப்போறேன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி பதில் வருது அவர்கிட்ட இருந்து. அப்ப அந்த பெரியவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த பணத்தை வச்சு உங்களோட பிசினஸை முதல்ல முன்னுக்கு கொண்டு வாங்க, ஆஹ் இன்னும் இரண்டு மாதம் கழித்து நம்ம இதே இடத்துல நம்ம சந்திப்பீங்கிற மாதிரி சொல்லி அங்கிருந்து அவர் விடைபெறாரு. அதுக்கப்புறம் அந்த நிறுவன அதிபர் என்ன பண்றாருன்னா, அந்த பணத்தை வாங்கி நேரா அவரோட அலுவலகத்துக்கு போறாரு.
அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நிறுவன ஊழியர்கள் எல்லாமே பெரிய மனக்குழப்பத்தில் இருக்காங்க. எப்படி நம்ம வந்து இப்போ இனிமேல் நம்ம சர்வே பண்ண போகிறோம் லைஃப்ல அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பெரிய மனக்குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ நேராக அந்த நிறுவன அதிபர் அந்த ஊழியர்களை சந்திச்சு ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்றாரு. ஏற்படுத்தி இப்போ எங்கிட்ட நம்ம கிட்ட வந்து ஐம்பது கோடி ரூபாய் கையில் இருக்கு. ஸோ இந்த பணத்தை நம்ம வந்து தொட போறது இல்லை. இப்போ இந்த பிஸ்னஸ் நமக்கு எதனால நஷ்டமானுச்சு அப்படிங்கிறத முதல்ல நம்ம சிந்திக்கணும். உங்களோட எல்லாரோட ஒத்துழைப்பும் உழைப்பும் எனக்கு கண்டிப்பா தேவை அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பேசி முடிவு பண்ணி அவர் ஒரு மாசத்துல ரெண்டு மாசத்துல அவரோட பிஸ்னஸ் வந்து அவர் நினைச்ச மாதிரி பழைய நிலைமைக்கு வந்து நல்ல லாபகரமான தொழிலா மாறி அவருக்கு ஐம்பது கோடியில இருந்து அறுபது கோடி ரூபாய் வரைக்கும் லாபம் கிடைக்குது. அப்போ அந்த நேரத்துல அந்த பெரியவர் அவர் நினைச்சு பார்க்கறாரு. நினைச்சு பார்த்து இந்த நாள் நம்ம சந்திக்கணும்னு சொல்லியிருந்தோமே, அவர் கண்டிப்பா நம்ம நன்றி கடன் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்த அந்த ஐம்பது கோடி ரூபாய்க்கான செக் அந்த காசோலையும் வந்து எடுத்துக்கிட்டு நேராக அந்த பெரியவரை பார்க்கறதுக்கு அதே பூங்கா நோக்கி போறாரு. போனதோட பாத்தீங்கன்னா தூரத்துல பாத்தீங்கன்னா அந்த பெரியவரை வந்து ஒரு பெண்மணி வந்து கைத்தாங்களா கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச தூரம் போக போக அந்த பெரியவர் வந்து காணாம போயிடுறாரு. அந்த பெண்மணி மட்டும் பக்கத்துல வராங்க. அப்ப அந்த பெண்மணியை பார்த்து இவர் கேட்கிறாரு, உங்க கூட வந்த பெரியவர் எங்கம்மா எங்க போயிட்டாரு அப்படின்னு கேட்கிறாரு. அந்த பெண்மணி உடனே பதட்டத்தோட, ஐயோ என்ன ஆச்சுங்க, அந்த பெரியவர் ஏதாவது உங்களுக்கு பண்ணிட்டாரா, உங்களுக்கு அதனால ஏதாவது மன கஷ்டம் ஏற்பட்டுருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அப்ப அந்த நிறுவன அதிபர் சொல்றாரு, இல்ல இல்ல எனக்கு எந்த மன கஷ்டமும் ஏற்படல, ஏன் அப்படி கேட்கறீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு பதட்டத்தோட. அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, இல்லைங்க அவர் ஒரு மனநலம் பாதித்தவர், அதாவது பைத்தியக்காரர். அவர் வந்து கையில இருக்க பழைய செக் புக்குகளை வச்சுக்கிட்டு சில பேர்த்துக்கு வந்து ஐம்பது கோடி ரூபாய் நூறு கோடி ரூபாய் எழுதி கொடுத்துட்றாங்க. அதனால சில பேர் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட நம்பிக்கை, நம்மளோட விடாமுயற்சி, இது ரெண்டும் தான் நம்மளை வந்து எந்த அளவுக்கு இதுல முழு ஈடுபாட்டோட இருக்கமோ அந்த அளவுக்கு நம்ம நினைச்சது கண்டிப்பா ஒரு நாள் வந்து அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம் தான் இந்த கதையில இருந்து நமக்கு புரியுது. வேலை தேடுறதுக்கு என்ன மாதிரி முயற்சிகள் பண்ண போறோம், அதுக்கு என்ன மாதிரி நமக்கு இன்கம் வருது அப்படிங்கிற விஷயம் நல்லா யோசிச்சு பார்க்கணும். அதாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாசம் ஒரு அஞ்சாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வரும். அப்ப நம்ம ஒரு பக்கம் வேலை தேடிட்டு இருக்கோம், ஒரு பக்கம் நமக்கு ஏதாவது சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்தது அப்படின்னா ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கும் நம்மளோட மனசு நிலை பொறுத்த வரைக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸில் நிறைய மக்கள் புகார் மனுக்களை வந்து எழுதி கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு புகார் மனுக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் நமக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேலைகளை தாராளமாக நம்மளும் பண்ணலாம். நம்ம பண்ண முடியாது அப்படின்னு எதுவுமே கிடையாது. இப்போ நிறைய கலெக்டர் ஆஃபீஸில், தாலுகா ஆஃபீஸ், அதுக்கப்புறம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள், பத்திரப்பதிவு எழுதுகிற இடத்துல, இந்த மாதிரி இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த மனுக்கள் எழுதி கொடுக்கறதுக்குன்னே வந்து கிட்டத்தட்ட ஆட்கள் அங்கே உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு தேவை அந்த பேப்பர், பேனா, அதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ்க்குள்ளே என்னென்ன துறைகள் இருக்குது, வருவாய்த்துறை இருக்கா, வட்டாட்சி துறை இருக்கா, சமூக நலத்துறை இருக்கா, சிறுபான்மையினர் துறை இருக்கா, மகளிர் மேம்பாட்டுத்துறை இருக்கா, ஊராட்சி அலுவலகத்துறை இருக்கா, கல்வித்துறை இருக்கா, இதெல்லாம் வந்து என்னென்ன ஆஃபீஸ் அங்கே இருக்குது, அந்த ஆஃபீஸோட மேல் அதிகாரிகள் மேல் அதிகாரிகள் யார் யார், அவங்களோட பேர் என்ன, இந்த விவரங்கள் மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். இது மாதிரி அரசு துறை சார்ந்த இந்த அலுவலகங்களை வந்து பார்த்தீங்கன்னா படிக்க எழுத படிக்க தெரியாத மக்கள் தான் அதிகமாக வருவாங்க. அவங்களுக்கு நம்ம ஒரு மனு எழுதி கொடுத்தா போதும். பத்து ரூபாயிலிருந்து இருபது ரூபாய் நம்ம சார்ஜ் பண்ண போதும், ரொம்ப சார்ஜ் பண்ண தேவையில்லை.
இதன் மூலமாக நமக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூறு ரூபாயிலிருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் வருமானம் கண்டிப்பாக வரும். இது மறுக்க முடியாத உண்மை. எல்லாரும் மாதிரி தான் வருமானம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே அங்கே எழுதிட்டு இருக்கிறவங்களால நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது. அப்படி ஏதாவது பிரச்சனைகள் வந்தது உங்களுக்கு யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் நேரடாக வந்து கலெக்டர்கிட்ட வந்து ஒரு மனுவாக நீங்கள் எழுதி கொடுக்கலாம். இந்த மாதிரி இந்த நபர் வந்து என்னை இங்கே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, எழுதக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நேராக நீங்கள் கலெக்டர்கிட்ட ஒரு மனு எழுதி கொடுத்தீங்கன்னா அவர் அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்து நீங்கள் அந்த மனுக்கள் எழுதுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒப்புதல் வழங்கப்படும். இது வந்து அஃபிஷியல்ஸ் கிடையாது, பட் வந்து பண்ணலாம், பண்ண முடியாத எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம ஏகப்பட்ட மனுக்கள் வந்து எழுதி கொடுத்து புகார் மனு எழுதி கொடுத்து அதன் மூலம் ஒரு வருமானம் ஈட்டலாம். ஒரு குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கலெக்டர் அலுவலகங்களில் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுக்கள் பெறப்படும். அந்த மனு குறைதீர்க்கும் நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனுக்கள் கொடுக்கறது கிட்டத்தட்ட ஐநூறு பேர்லேருந்து ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் அங்கே மக்கள் கூடுவாங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா படிக்க எழுத தெரியாத மக்கள். நிறைய புகார் மனுக்களை அவங்க எழுதுறதுக்கு ஆட்கள் அங்கே உட்காந்துருப்பாங்க. நம்மளும் அதில் போய் ஜாயின் பண்ணி நமக்கு தெரிஞ்ச தகவல்களை அவங்க சொல்கிறத விதை வச்சு நம்ம வந்து ஒயிட் பேப்பரில் ஒரு வெள்ளை பேப்பரில் நம்ம எழுதி கொடுத்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அவங்க கொடுக்கறதுக்கு நம்ம உதவி செஞ்சோம் அப்படின்னா ஒரு மனுக்கு புகார் மனுக்கு நமக்கு பத்து ரூபாலேருந்து இருபது ரூபாய் கிடைக்கும். இதே வந்து நீங்கள் தாலுகா ஆஃபீஸில் போனீங்க அப்படின்னா அங்கே வேறு தரப்பட்ட மனுக்கள் அங்கே பெறப்படும். அந்த மனுக்கள் நம்ம எழுதி கொடுக்கலாம். இல்லை பத்திரப்பதிவு நடக்கிற இடத்துல நீங்கள் போய் ஒரு அசிஸ்டண்டாக ஜாயின் பண்ணி நீங்கள் அந்த மனுக்களை எழுதி கொடுக்கலாம். அல்லது அரசு துறை சார்ந்த வக்கீல்கள் வந்து அலுவலகங்கள் வச்சிருப்பாங்க. அந்த அலுவலகத்தில் அந்த வக்கீல்கிட்ட போய் நம்ம பேசி அவங்களுக்கு வந்து இந்த புகார் மனுக்கள் எழுதி கொடுக்கறது, அதாவது பாண்ட் பேப்பர், பத்திரம் ரிஜிஸ்ட்ரேஷன், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இந்த வக்கீல்கள் எழுதுவாங்க. அதில் ஃபேர் காப்பி, ரஃப் காப்பி அப்படின்னு இருக்கும். அந்த ரஃப் காப்பி வந்து அவர் எழுதி கொடுப்பாரு. நீங்கள் அந்த ஃபேர் காப்பியை நீங்கள் மாற்றலாம். அதை நீங்கள் மாற்றி அதன் மூலம் வருமானம் ஈட்டலாம். அதுக்கு உங்களுக்கு சம்பளமும் கொடுக்கப்படும். அல்லது நேரடியாக நீங்கள் அரசு அலுவலகங்களுக்கு போய் அங்கே நீங்கள் வந்து அந்த நுழைவாயில்களில் நீங்கள் வந்து உட்கார்ந்து நீங்கள் வந்து வரக்கூடிய அந்த பொதுமக்களுக்கு, எழுத படிக்க தெரியாத அந்த பொதுமக்களுக்கு நீங்கள் புகார் மனுக்களை எழுதி கொடுத்து அதன் மூலமாக கூட நம்ம வருமானம் ஈட்டலாம். ஆக மொத்தத்தில் நமக்கு வருமானம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்படுத்திக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கறதுக்கு சாதாரணமாக இருக்கும். ஆனால் இதன் மூலம் நல்ல வருமானம் நம்ம எல்லாரும் பார்க்க முடியும். முதல்ல நம்ம வருமானம் ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம நினைச்ச வேலைகளோ இல்லை அந்த வேலை வாய்ப்புகளை பெறத்துக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதன் மூலம் நிறைய நட்பு வட்டாரங்கள் கிடைக்கும். இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது, என்ன மாதிரி ஸ்கீம்ஸ் வந்து கவர்மெண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, என்ன மாதிரி வேலை வாய்ப்புகள் இங்கே கவர்மெண்ட்ஸில் கவர்மெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க, லோக்கல் நீங்கள் இருக்கிற அந்த மாவட்டத்தில் என்ன மாதிரி அரசு துறை சார்ந்த வேலை வாய்ப்புகள் வருது அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உங்களோட பார்வைக்கு உங்களோட நாலேஜுக்கு வரும். அதன் மூலமாக கூட நீங்கள் வேலை வாய்ப்பு பெறலாம். அல்லது நீங்கள் நினைச்ச வேலையை நீங்கள் ஜாப் போர்ட்டல்ஸ்லையோ இல்லை வெப்சைட்லையோ நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் ஈஸியாக ஜாப்புக்கு போகலாம். இப்போ ஒரு இன்டர்வியூ போகணும் அப்படின்னா நம்ம குறைந்தது ஒரு ஐநூறுரூபாலேருந்து ஆயிரம் ரூபாய் நமக்கு செலவாகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற ஊர்லேருந்து பக்கத்தில் இருக்கிற அந்த மெட்ரோ சிட்டிக்கு தான் நம்ம வந்து இன்டர்வியூக்கு போகணும். அப்போ கண்டிப்பாக நமக்கு பணம் தேவைப்படும். அதை நம்மளே வந்து அந்த பணத்தை வந்து ஈட்டிக்கிட்டோம் அப்படின்னா மற்றவங்களுக்கு சிரமம் இல்லாமல் நமக்கும் ஒரு மன நிம்மதி இருக்கும்.
இப்போ வேலை தேடிட்டு இருக்கேன், ஆனால் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன், இதன் மூலமாக ஒரு வருமானம் எனக்கு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு மன நிம்மதியை நமக்கு நாமே ஏற்படுத்திக்கலாம். அதனால வந்து தயங்காம படித்த இளைஞர்கள், இப்போ முடித்தவங்களும் சரி, இல்லை ஏற்கனவே +2 முடிச்சு ஃபெயில் ஆனீங்க, இல்லை டென்த்து முடிச்சுட்டு ஃபெயில் ஆகிட்டீங்க, இல்லை மாற்றுத்திறனாளிகள், இல்லை டிகிரி முடிச்சுட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு தமிழ் மட்டும் தெரிஞ்சால் போதும். தமிழ் கொஞ்சம் பேப்பர், வெள்ளை பேப்பர் வச்சிங்க, பேனா வச்சிங்க, இதை மட்டும் போதும். அந்த அரசுல அந்த அரசு அலுவலகங்களில் என்னென்ன துறைகள் செயல்படுது, இங்கே என்னென்ன மனுக்கள் பெறப்படுது, அந்த மனுக்கள் யார்கிட்ட எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வர பொதுமக்களுக்கு, எழுத படிக்க தெரியாத பொதுமக்களுக்கு நீங்கள் ஒரு கைடாக இருந்து அவங்களுக்கு மனுக்கள் எழுதி கொடுத்து அவங்களுக்கு முறையாக நீங்கள் வழி நடத்துனீங்க அப்படின்னா அதன் மூலமாக நம்ம தாராளமாக ஒரு இன்கம் எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே இது முறை நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம், பண்ண முடியாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. திரும்பவும் கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி நல்ல வருமானம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த பதிவில் நான் சொல்ல நினைச்ச தகவல். Hope you all enjoy that video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா ஒரு LIKE பண்ணுங்கள், மறக்காம என் சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு பதிவுடன் உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.